Viewers, Baakiyalakshmi new promo. பாக்கியாக்கு வந்து கோபி உதவி செய்கிறது ராதிகாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ராதிகா அந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கோபி எதுக்காக பாக்கியாவுக்கு உதவி செய்கிறாங்கன்ட்டு கோவமாக இருந்துட்டு இருப்பாங்க. என்ன ராதிகா பேச மாட்டேங்கிற? கோபி உங்களுக்கு பாக்கியெல்லாம் முக்கியமாக போயிட்டாங்க, நான் இப்போ உங்களுக்கு முக்கியமே இல்லைல்லன்னு வாங்க. இன்னும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க பின்ன வேற எப்படி பேச முடியும்? பாக்கியாவுக்கு உதவி செய்கிறீங்களான்னு வாங்க. பாக்கியா வாயை விட்டு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுருக்கா. எனக்கு எத்தனையோ விஷயத்துல பாக்கியா உதவி செஞ்சிருக்கா. இந்த டைம் நான் அவளுக்கு உதவி செய்யலைன்னா அது தப்பாலாம் இருக்குன்றாங்க. அதுதான் மனசு கேட்கல. சரி உதவி செய்யறதுல போய் என்னன்னு வாங்க. கோபி இருந்தாலுமே நீங்கள் ரொம்பவே ஓவராக போயிட்டு இருக்கீங்க. பாக்கியம் மேலே உங்களுக்கு ஒரு கண்ணு கோபி, அதனால தானே நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க ராதிகா. அப்போ நம்ம கோபி இருந்துட்டு, ராதிகா உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, நீயா வந்து அதை பண்ணு இதை பண்ணு, பாக்கியம் நல்லவனும் சொல்லிடுற, அதுக்கப்புறம் இப்படியும் பேசுகிற, உன்னை எப்படி தானே புரிஞ்சுக்கிறது? நான் அப்படி தான் இருப்பேன் கோபி, ஆனால் நீங்கள் இப்படியே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட பாக்கியாவை பற்றி பேசுறதுனால ராதிகா பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கோபி இருந்துட்டு இவளை வச்சுட்டு என்னால் முடியலடா சாமி அப்படின்ற அளவுக்கு கோபி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போது, கோபி எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.